வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் எஃப்எம்மின் உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். உலக அரங்கில் உறங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் இரு நாடுகள். ஈராக் ராணுவ தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். பாகிஸ்தானில் உருகும் பனிப்பாறைகள். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டுள்ள பாரிய வெள்ளப்பெருக்கு. அமெரிக்காவில் சுகாதார நிறுவனம் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை பொருளாதாரத்திற்கு பாரிய ஆபத்து. இலங்கையின் கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்கும் சர்வதேச நாணய நிதியம். ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய மல்யுத்த வீராங்கனை. தொடர்பான விரிவான செய்திகள். உலக அரங்கில் உறங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் இரு நாடுகள். இப்கான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் போருக்கான எச்சரிக்கை என்பதும் ஐக்கிய நாடுகள் சபை ஈரானிடம் யுரேனியம் செறிவூட்டலை செய்ய வேண்டாம் என பல தடவைகள் கூறியும் ஈரான் அதையெல்லாம் தட்டி மிக நவீன செறிவூட்டும் கருவிகளை பூட்டி வேகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் ஈரான் மீது பெரும் தாக்குதலாக வரப்போவதாகும் என்பதால் உலக அரங்கில் உறங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கின்ற நாடுகளில் இஸ்ரேலும் ஈரானும் கருதப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த இரு நாடுகளும் பெரும் போரை நோக்கியே நகர்ந்து செல்வதாகவும் போரை நடத்தாமல் விலகிச் செல்லும் இடம் நோக்கி நடக்கவில்லை என்றும் தெரிய வருகின்றது. ஈராக் ராணுவ தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். ஈரான் மீதான தாக்குதலை தொடர்ந்து ஈராக் ராணுவ தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் 8 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஈராக் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்கு முன்பாக ஈராக் வான்பரப்பில் ட்ரோன்கள் அல்லது போர் விமானங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என ஈராக் ராணுவம் கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என அமெரிக்கா உடனடியாக எதிர்வினையாற்றிய நிலையில் இது குறித்து அமெரிக்காவின் மத்திய கட்டளை மையமான சென்ட்காம் தமது எக்ஸ் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ளது. ஈராக் மீதான தாக்குதலில் இஸ்ரேலுக்கு தொடர்பு இருக்கின்றதா என்பதும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் இது குறித்து அந்த நாடும் அதிகாரப்பூர்வமான கருத்துக்களை பதிவிடவில்லை என்றும் குறிப்பிடுகின்றது.
பாகிஸ்தானில் உருகும் பனிப்பாறைகள். பாகிஸ்தானிய மாகாணம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் பனிப்பாறை உருகுவதால் பெரும் உயிர் சேதம் ஏற்படும் எனவும் எச்சரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பருவநிலை மாற்றத்தால் பாகிஸ்தானில் ஏப்ரல் மாதத்தில் இயல்பை விட அதிக மழை பெய்து வருவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். வடமேற்கு மாகாணமான கைபர் பக்துன்காவில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெள்ளம் மேலும் மோசமடையக்கூடும் எனவும் எந்த ஆபத்தும் நேராமல் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டுள்ள பாரிய வெள்ளப்பெருக்கு. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வரும் நிலையில் இதுவரை 135 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. மழையால் நாடு முழுவதும் 2715 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் கட்டுமான இடிபாடுகள், மின்னல் தாக்கம் மற்றும் திடீர் வெள்ளம் தொடர்பான சம்பவங்களில் பெரும்பாலான மக்கள் இறந்ததாகவும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆயிரக்கணக்கானோரின் தமது குடியிருப்புகள் சேதமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. பஞ்சாபில் கோதுமை அறுவடை செய்து கொண்டிருந்த 21 விவசாயிகள் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பு அறிக்கையில் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் வரும் ஏப்ரல் 22 வரை தொடர்ந்து மழை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் மழை நாட்டின் பல பகுதிகளில் திடீர் வெள்ளத்தை தூண்டக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்காவில் சுகாதார நிறுவனம் விடுத்துள்ள எச்சரிக்கை. அமெரிக்காவில் மாடுகள் மற்றும் கோழிகளுக்கு பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருவதாகவும் அந்த நாட்டின் 8 மாகாணங்களில் இருக்கும் 29 பண்ணைகளில் பராமரிக்கப்படும் மாடுகள் மற்றும் கோழிகளுக்கு பறவை காய்ச்சல் பரவியுள்ள நிலையில் அமெரிக்காவில் கறந்த பாலில் இருந்து H5N1 virus கண்டறியப்பட்டதிலிருந்து அங்கு கடும் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து உலக சுகாதார நிறுவனமும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அத்துடன் கறந்த பாலை அருந்துவதை தவிர்க்குமாறும் சுத்திகரிக்கப்பட்ட பாலை அருந்துவதே பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் பறவை காய்ச்சல் பரவும் விலங்குகளின் பட்டியலில் மாடு சேர்க்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பொருளாதாரத்திற்கு பாரிய ஆபத்து. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுடன் மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கையாளும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். எரிபொருளை இறக்குமதி செய்வதில் இலங்கை ஈரானுடன் நேரடி தொடர்புகளை கொண்டிருக்காவிட்டாலும் இலங்கை எரிபொருளை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு ஈரானே பிரதான எரிபொருளை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியில் 90% சீனாவுக்கே செல்கின்றது என்றும் இதற்கு மேலதிகமாக இந்தியா மற்றும் ஜப்பானுக்கும் ஈரான் எரிபொருளை ஏற்றுமதி செய்வதாகவும் இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து இலங்கை கணிசமான அளவு எரிபொருளையே கொள்வனவு செய்வதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்திய நிலையில் மத்திய ஈரானில் உள்ள இப்கான் மாகாணத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஈரானின் உள்நாட்டு பயணத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது என்றும் மேலும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் மீது பல்வேறு தடைகளை விதித்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இலங்கையின் கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்கும் சர்வதேச நாணய நிதியம். சர்வதேச கடனீட்டு பத்திரதாரர்களுடனான இலங்கையின் கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்க சர்வதேச நாணய நிதியம் தயாராகியுள்ளதாகவும் கொள்கை ரீதியில் தற்காலிக உடன்பாட்டை எட்டிய பின்னர் முறையான மதிப்பீட்டை வழங்கும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பு திட்டத்தின் அளவுகோல்களுடன் இணக்கமான ஒப்பந்தம் இருக்கும் எனவும் இதனை விரைவில் அடையக்கூடியதாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரும் தமது கலந்துரையாடல்களை விரைவாக தொடர நாம் ஊக்குவிக்கின்றோம் என சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய மல்யுத்த வீராங்கனை. ஒலிம்பிக் போட்டிக்கு இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி பெற்றுள்ளதாகவும் ஆசிய ஒலிம்பிக் தகுதி சுற்றில் 3 போட்டிகளில் வென்று மகளிருக்கான 50 கிலோ எடை பிரிவில் பங்கேற்க உள்ளதாகவும் குறித்த 33வது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஜூலை மாதம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.